தளைப்பட்டு அழிதல் தகாது என்பதை வற்புறுத்தும் பொருட்டு தகுமோ தகுமோ என்று இருமுறை கூறுகின்றார். இது தகுமோ, இது முறையோ, இது தர்மம் தானோ என்று திருவருட்பா கூறுகிறது. பெண்டிர் மக்கள் சுற்றமெனும் பேதை பெருங்கடலை விண்டு பண்டே வாழமாட்டேன். வேதனை நோய் நலியக் கண்டு கண்டே உன்றன் நாமம் காதலிக்கின்றது உள்ளம் வண்டு கிண்டிப் பாடும் சோலை வலிவல மேயவனே என்று திருஞான சம்பந்தர் தமது தேவாரத்தில் கூறுகிறார். மனைவி, தாய், தந்தை, மக்கள் மற்றுள்ள சுற்றமெனும் வினையுளே விழுந்து அழுந்தி வேதனைக்கு இடமாகாதே. கனையும் மாகடல் சூழ் நாகை மன்னு காரோணத்தானை நினையுமா வல்லீராகில் உய்யலாம் நெஞ்சினீரே என்கிறார் திருநாவுக்கரசர். தளைப்பட்டு அழியத் தகுமோ என்று அருணகிரிநாதப் பெருமான் கூறியது உலக மக்கள் நிலையை தம்மீது வைத்துக் கூறினார் என்று நாம் உணரலாம். மனை மக்கள் சுற்றமெனும் மாயா வலையை கடக்க அறியாதே வினையில் செருக்கி அடியேன் விழலுக்கிரைத்து விடலாமோ என்று திருப்புகழிலும் அருணகிரிநாதர் வலியுறுத்துகிறார். தொடரும் சொற்றொடர்.